ஸோ நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஸ்டே பண்ணிக்கிற ஹோட்டலுக்கு முன்னால் நிற்கிறேன், ஸ்ட்ராட் ஹோட்டலுக்கு முன்னால் நிற்கிறேன். இப்போ வந்து நேரம் இரவு ஏழு மணி, நல்ல வடிவாக இருண்டுட்டுது, எல்லா இடமும் லைட்ஸ் எல்லாம் போட்டாச்சு. ஸோ இரவு நேரத்தில் வந்து இந்த ஸ்ட்ரிப் எப்படி இருக்குது, அதாவது வந்து லாஸ் வெகாஸ் நகரத்தினுடைய இந்த மைய பகுதி, இந்த முக்கியமான பகுதி, இந்த பிரதானமான வீதி எப்படி இருக்குது, இந்த இரவு வெளிச்சத்தில் வந்து எப்படி தகதகண்டு மின்னுது, இதைத்தான் நாங்கள் போய் நேராக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போகலாம்.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us high.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம் வந்து ஹோட்டல் வெனிசியன், வெனிசியன் ஹோட்டலினுடைய முன்பக்கம். நாங்கள் ஏற்கனவே வேறொரு எபிசோடில் ஹோட்டல் வெனிசியனை வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துக்கிறோம். இப்போ வந்து இந்த இரவு நேரத்தில் அந்த வெனிசியன் ஹோட்டலினுடைய முன்பகுதி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலாக இந்த லாஸ் வெகாஸ் சிட்டி வந்து ஒரு பிரதானமான ஒரு வீதியை மையமாக வச்சு தான் இருக்குது. ஒரு பிரதானமான நீளமான வீதி ஒன்று இருக்குது. அதைத்தான் நாங்கள் ஸ்ட்ரிப் என்று சொல்கிறோம். அந்த வீதியினுடைய ரெண்டு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மெயின் ரோட்டினுடைய ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் இருக்குது. இவ்வளோதான் லாஸ் வெகாஸ் சிட்டியினுடைய அந்த மைய பகுதி. அப்போ வந்து அதில் தான் இப்போ நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீதியின் ரெண்டு பக்கமுமே நடந்து போகலாம். ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பகல்லேயும் சரி அல்லது நைட்லேயும் சரி நிறைய பேர், நிறைய டூரிஸ்ட் வந்து இதால் நடந்து போய்க்கொண்டே இருப்பினோம். இதில் வந்து நாங்கள் ஒவ்வொரு ஹோட்டலுக்குள்ளேயும் என்டர் பண்ணி அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது என்று பார்க்குறது ஒரு வகையான என்டர்டெயின்மெண்ட் என்று சொன்னால், ஜஸ்ட் இந்த ரோட்டில் ரெண்டு பக்கம் நடந்து போகிறதே ஒரு பெரிய ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். என்னென்னு சொன்னால் நிறைய வந்து ரோட்டு கரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்ட்ரீட் ஆர்டிஸ்ட்னு சொல்லப்படுற ஆட்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணி கொண்டே இருப்பினோம். ஏதாவது ஃபன்னான விஷயங்கள், என்டர்டெயின்மெண்டான விஷயங்கள் வந்து தொடர்ந்து இருந்தோண்டே இருக்கும் இந்த ரோட்டின் ரெண்டு பக்கமும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டே டைமில் வந்து எவ்வளோ ஹாப்பனிங்காக இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக அல்லது அதை விட அதிகமாக வந்து நைட் டைமில் வந்து ஹாப்பனிங்காக இருக்கும். உங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே வந்து அதிகளவு பவர்ஃபுல்லான சிட்டி, வெளிச்சம் கூடின சிட்டி, இந்த பிளானட்லேயே வந்து அதிகளவு வெளிச்சமான சிட்டி வந்து லாஸ் வெகாஸ் சிட்டி. ஸோ இங்கே பூட்டப்பட்டிருக்கிற பல மில்லியன் கணக்கான லைட்ஸ்கள் வந்து ஒரு நாளுமே வந்து ஆஃப் பண்ணப்படுறதில்லை. ஸோ அந்த லைட்ஸில் வந்து நைட் டைமில் வந்து இவ்வளவு அழகாக இந்த நகரம் மின்னிக்கொண்டே இருக்கும். இது வந்து உலகத்தின் ஒரு ஆடம்பரமான நகரம், உல்லாசப்புரி, உல்லாச நகரம், சொர்க்கபுரி, சொர்க்கலோகம், இந்த மாதிரி என்ன விதமான வார்த்தைகள் இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அப்படியே லாஸ் வெகாஸுக்கு பொருந்தும்.
எஸ், பிரித்தானியாவில் இருக்கிறவர்களுக்கு இந்த மியூசிக் என்ன மியூசிக்னு தெரியும். இது வந்து ஸ்கொட்லாந்தினுடைய பாரம்பரியமான இசை. இதை சொல்கிறது பைப் மியூசிக் என்று சொல்லி, பைப் என்று சொல்கிறது. அந்த பைப் என்று சொல்லப்படுற அந்த இசைக்கருவியில் வாசிக்கிறது. இப்போ வாய்ச்சி நிற்கிறார் பாருங்க. அதோட அதில் நிற்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கொட்லாந்தினுடைய அந்த பாரம்பரியமான உடையை வந்து உடுத்திருக்கின்றார். இங்கே யூகேல வந்து நடக்கிற அரச நிகழ்வாக இருக்கலாம் அல்லது வேறு வேறு நிகழ்வுகளாக இருக்கலாம், அதில் வந்து முக்கியமாக வாசிக்கப்படும் இந்த பைப் மியூசிக் வந்து. ஸோ அதைத்தான் இப்போ லாஸ் வெகாஸில் நின்று ஒரு ஸ்காட்டிஷ் மேன் வந்து வாசிச்சு கொண்டு நிற்கிறார். கிட்டத்தட்ட எங்களுடைய தமிழில் இருக்கிற அந்த மகுடி இருக்குதானே, அந்த மகுடியினுடைய ஒரு சத்தம் போலவே இருக்கும் இந்த பைப்.
Our club today and start your payback rewards. Enrollment is quick and easy, and the best part is we come to you. Our Players Club is not like all the others because we don't make you wait.
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாலிவுட் பிளானட் ஹாலிவுட் இருக்குது. பிளானட் ஹாலிவுட் தெரியுது நினைக்கிறேன். அது அப்புறம் பத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால ஈஃபில் டவர், அங்கால பாரிஸ் ஐட்டங்கள் இருக்குது. ஸோ இந்த ஏரியாவை இப்போ பிளானட் ஹாலிவுட்டை வந்து சுற்றி பார்ப்போம்.
இப்போ நாங்கள் உள்ளுக்க நுழைஞ்சு பார்க்க போகிற இந்த பிளானட் ஹாலிவுட் என்று சொன்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, இதுவும் ஒரு ஹோட்டல் தான். எஸ், இது ஒரு ஃபோர் ஸ்டார் ஹோட்டல். சரி, ஒவ்வொரு ஹோட்டலும் வந்து ஒவ்வொரு தீமில் அமைஞ்சிருக்கும் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். அப்படின்னு சொன்னால் இந்த பிளானட் ஹாலிவுட் என்ன தீமில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Hollywood movies, Hollywood stars, Hollywood cinema இந்த ஒரு தீமில் தான் இது இருக்குது. ஸோ உள்ளுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாலிவுட்டோட சம்மந்தப்பட்ட எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். அதோட இதுக்கென்று சொல்லி ஒரு ஷாப்பிங் மால் இருக்குது. நூற்றி எழுபது கடைகளுடன் கூடிய ஒரு ஷாப்பிங் மால் இருக்குதாம். அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு கசினோ ஏரியா இருக்குது. அதை விட என்டர்டெயின்மெண்ட் ஐட்டங்கள் வந்து நிறைய இருக்குது. ஸோ லாஸ் வேகாஸில் இருக்கிற மற்ற ஹோட்டல்ஸ் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஐட்டங்களோட தான் இதுவும் இருக்குது. ஸோ இதுதான் பிளானட் ஹாலிவுட் ஹோட்டலினுடைய முன்கதை சுருக்கம். ஸோ மிச்சத்தை வந்து நாங்கள் நேரடியாகவே பார்ப்போம்.
ஓகே நண்பர்களே, பிளானட் ஹாலிவுட் அவ்வளோதான், வேகமாக சுற்றி பார்த்துட்டோம். சரி, இப்போ எங்கே போகலாம்னு சொன்னால் செம பசியாக இருக்குது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், ஏதாவது ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் ஒன்று பார்த்து தேடி பிடிக்கலாம். இங்கே வந்து ஆக்சுவலாக வந்து இப்போ ஆறு ஏழு நாள் ஆகுது, இன்னுமே வந்து ஒரு எங்கட சாப்பாடு, அதாவது நாங்கள் வழமையாக சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிடல, ஒரே பேர்கரும் பிட்சாவும் அந்த மாதிரி தான் போய் கொண்டிருக்குது. ஸோ பக்கத்தில் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு சொல்லி கூகுள் மேப்பில் பார்த்தேன். ஸோ இப்போ அங்கே தான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். ஸோ போய் பார்ப்போம் அந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் என்னென்ன மெனு இருக்குது, என்ன சாப்பிட்லாம்னு சொல்லி.
ரோட்டால் நடந்து வந்து கேட்கக்குள்ள, இந்த ஸ்ட்ரிப்பால் நடந்து வந்து கேட்கக்குள்ள எதிர்பாராத விதமாக ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்றை கண்டுபிடிச்சேன். இப்போ பாருங்க, நான் இருந்து கொண்டிருக்கிறேன். இதுதான் அந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட். ஸோ இப்போ வந்து ஒனியன் மசாலா தோசை ஆர்டர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஒனியன் மசாலா தோசை சாப்பிட போகிறேன். அதோட மேங்கோ லஸ்ஸி எடுத்தேன் நான். ஸோ மேங்கோ லஸ்ஸி குடிக்க போகிறேன். ஒனியன் மசாலா தோசைக்கும் மேங்கோ லஸ்ஸிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஒரு சம்மந்தம் இல்லை, நான் தான் சம்மந்தம் படுத்திக்கிட்டேன். ஸோ இதை குடிக்க போகிறேன். செம்ம பசி, ஸோ சாப்பிட்டு கதைக்கிறேன்.
Have a good one.
Thank you thank you.
Enjoy.
பாருங்க, கொண்டு வந்து சாப்பாடு வந்துட்டு போகுது மெஷின்.
ஆக்சுவலாக அங்கே வந்து சாப்பிட்டு வெளியில் வந்துட்டேன். செம பசியாக இருந்தபடியால் வீடியோ எடுக்கிற மூடே இருக்கையில், ஸோ வீடியோ எடுக்கையில் மிச்சத்தை சாப்பிட்டு வெளியில் வந்தாச்சு. ஸோ இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த ஒளிமயமான இந்த கரையால் அப்படியே நடந்து இன்னும் ஒரு ஹோட்டலுக்கு போக போகிறோம். ஸோ இந்த ஹோட்டலுக்கு என்ன பேர், இந்த ஹோட்டலில் என்ன விசேஷம் இருக்குது, எப்படி எப்படியெல்லாம் இந்த ரிசப்ஷன் ஏரியா இருக்குன்றதை உள்ளே போய் பார்ப்போம். ஸோ இப்போ நாங்கள் பார்க்க போகிற இந்த ஹோட்டலோட பேர் வந்து ஒங்கோர் என்று சொல்லப்படுற ஒரு ஹோட்டல். ஒங்கோர். இந்த ஹோட்டலுக்குள்ளே என்னென்ன எல்லாம் இருக்கும் என்று சொல்லி நீங்களே கெஸ் பண்ணிடுவீங்க. இப்போ என்னென்னு சொன்னால் கட்டாயம் கேசினோ இருக்கும், அப்புறம் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், ஷாப்பிங் மால் இருக்கும், நைட் கிளப்ஸுகள் இருக்கும், வேறு என்டர்டெயின்மெண்ட் ஐட்டங்கள் எல்லாம் இருக்கும். எஸ், லாஸ் வெகாஸில் மற்ற ஹோட்டல்ஸில் என்ன எல்லாம் இருக்குமோ அதெல்லாமே இங்கே இருக்குது. இதில் இன்னும் ஒரு விசேஷம் என்னென்னு சொன்னால், நாங்கள் ஆரம்பத்தில் வந்து வைன் ஹோட்டல் பார்த்தோம். வைன் ஹோட்டலுக்கு சொந்தமான ஷாப்பிங் மால் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தோம். அந்த வைன் ஹோட்டலினுடைய சிஸ்டர் ஹோட்டல், அதே கம்பெனியை சேர்ந்த ஒரு ஹோட்டல் தான் இந்த ஒங்கோர் hotel.
I don't think so.
No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.
என்ன உறவுகளே, ஒங்கோர் ஹோட்டல் எப்படி இருந்துச்சு? சூப்பராக பார்த்து ரசிச்சிங்களா? அது சரி, இவ்வளோ வேகத்தில் வாமா மின்னல் அந்த மாதிரி வேகத்தில் காட்டி போட்டு இப்போ இந்த ரசிச்சிங்களான்னு கேட்டால் எப்படி என்ன? சரி சரி, அங்கே வந்து நிறைய நேரம் டைமை ஸ்பெண்ட் பண்ண முடியலை. ஆனால் சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. அதனால தான் ஓட விட்டேன் நான். ஆக்சுவலாக வந்து கவனிச்சிருப்பீங்க, நிறைய பட்டர்ஃப்ளை வண்ணாத்தி பூச்சிகள் வந்து எக்கச்சக்கமாக்கு இருந்துச்சு காப்பெட்டில் எல்லாம். ஸோ மேபி இந்த ஹோட்டலுக்கும் பட்டர்ஃப்ளை வண்ணாத்தி பூச்சிக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கோ இன்னும் தெரியலை. அந்த வாசலில் நீங்கள் பார்த்த அந்த ஸ்ட்ரக்சரில் கூட நிறைய பட்டர்ஃப்ளைஸ் இருந்தது. ஸோ மேபி இந்த ஹோட்டல் வந்து பட்டர்ஃப்ளையுடன் சம்மந்தப்பட்ட ஏதாவது தீமாக இருக்கலாம். ஸோ இவ்வளவுதான் ஒங்கோர் ஹோட்டல். அது சரி, தூரத்தில் வந்து அந்த நிலவு மாதிரி ஒன்று தெரியுது தானே உருண்டையா? அது என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஆக்சுவலாக அது ஒரு உருண்டை. உருண்டைண்டா சாதாரண உருண்டை இல்லை, அதையும் தாண்டி பெண்ணாம்பெரிய உருண்டை. எஸ், ஆக்சுவலாக அது ஒரு ஸ்டேடியம், ஒரு அரீனா. உள்ளே போய் பார்த்தோம்னு சொன்னால் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது அந்த அரீனாக்குள்ளே. அதுக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுத்த எபிசோடில் காட்டுறேன் உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி. இந்த அளவில் இந்த எபிசோட்டை வந்து நிறைவு செய்கின்றேன் அன்பான உறவுகளே. இந்த எபிசோடில் நீங்கள் பார்த்த காட்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மல்டிபிள் லொக்கேஷன்ஸ் வந்து காட்டியிருக்கிறேன். ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். தமிழ் ஃப்ளைட்ஸ் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாஸ் வெகாஸ் சீரியஸ் அடுத்த எபிசோட்டுடன் நிறைவுக்கு வருகின்றது. ஸோ நிறைவு எபிசோட் என்றதால அதில் நிறைய விஷயங்கள் வச்சுக்கிறேன், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் வச்சுக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் தொகுத்து அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தமிழ் ஃப்ளைட்ஸ் தொடர்ந்து பறக்கும்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.